வணக்கம், KGF news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதுரையில் திருமங்கலத்தில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஒருவர் சாலையை கடக்க முயன்ற போது அந்த வெயிலின் தாக்கத்தால் அப்படியே சுருண்டு விழுறாரு. அந்த பகுதியில் வந்த காவலர் ஒருவர் உடனடியாக ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி உடனே ஆம்புலன்ஸும் வர வைக்கிறாங்க. அந்த டிரைவரின் உதவியுடன் அவரை மீட்டு அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க இந்த காவலர். அவருக்கு சமூக வலைதளங்களில் குவியும் பாராட்டுக்கள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் இப்போ ரொம்பவே வைரலாகிட்டு வருது. அதனால் மாற்றுத்திறனாளிகள் பொறுத்த வரைக்கும் நம்முடைய சார்பாகவும் அவருக்கு நன்றிகளை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பாகவும் அவருக்கும் நம்மளை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் மாற்றுத்திறனாளிகள் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அதனால் தங்களை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை. அதனால் மாற்றுத்திறனாளிகள் வெயிலில் வருவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பாக நாம் கேட்டுக்கொள்கிற ஒரே விஷயமாக இருக்கிறது. ரோட்டில் நீங்கள் அடிபட்டு நீங்கள் கிடந்தால் கூட யாரும் பார்த்துட்டு வந்து உடனடியாக ஹெல்ப் செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் நம்மளோட உயிரை நாம் தான் பாதுகாத்துக்கணும். அதனால் வெயில் தாக்கத்து அதிகமாக இருப்பதனால் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.